இது செட்டைகளை விரிக்கும் காலம், உயரங்களில் பறக்கும் காலம். உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன். மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் எவ்வளவு அருமையாக தம்முடைய ஜனங்களை வழி நடத்தினார் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதற்கு முந்தின வசனமாகிய 10ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை பாழான நிலத்திலும் ஊளையிடுகிற வெறுமையான அவாந்தர வெளியிலும் கண்டுபிடித்தார். அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியை போல காத்தருளினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், நம்முடைய தேவன் நம்மை கண்டுபிடித்து நம்மை எடுத்து நம்மை உணர்த்தி நம்மை காத்து வழிநடத்துகிற தேவன். அதற்கு உவமானமாகத்தான் அவர் ஒரு கழுகை குறித்து சொல்கிறார். ஒரு கழுகு தன்னுடைய கூட்டை உயரத்திலே அமைக்கிறது. முட்டை அங்கே வைத்து பொரித்து அது குஞ்சுகள் வரும் பொழுது அந்த கூட்டை கலைத்து அது அந்த குஞ்சுகளை வெளியே தள்ளிவிடும். ஆனால் தன்னுடைய குஞ்சுகளின் மேல் அது அசைவாடி தன்னுடைய செட்டைகளை விரித்து அதை எடுத்துக்கொள்ளும். அவ்விதமாக அந்த கழுகுக்கு பறக்கக்கூடிய தன்மையை அது கற்றுக் கொடுக்கிறது. அப்படி அது கற்றுக் கொடுக்கிறதுனால்தான் அது தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாளிலே பறந்து சென்று உயரத்திலும் பறந்து சென்று மேன்மையை அடைகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரும் நம்மை அவ்விதமாக தான் நடத்துகிறார். ஒருவேளை நம்மை ஒரு பாதுகாப்பான இடத்திலிருந்து நம்மை எடுப்பது போல தெரிந்தாலும் அது நம்முடைய நன்மைக்காக இருக்கும். அதை ஆண்டவர் நன்மையாக மாற்றி தருவார். அதன் மூலமாக அவர் நம்மை அவருடைய பாதையிலே வழிநடத்தி செல்வார். அவரை விட்டு நாம் செல்லும் பொழுது நாம் ஆண்டவருடைய பாதையிலே தொடர்ந்து வழிநடத்தப்படுவதற்கு இந்த ஒருவேளை கஷ்டங்கள், துன்பங்கள், அவருடைய உணர்த்துதல்கள் நமக்கு தேவைப்படுகிறது. ஒரு முறை ஒரு விவசாயி தன்னுடைய வீட்டிலே 2 கழுகு குஞ்சுகளை எடுத்து வளர்க்கலானார். அதற்காக ஒரு பெரிய அறை கட்டி அந்த அறையிலே அந்த 2 கழுகு குஞ்சுகளையும் வைத்து அதற்குரிய எல்லா உணவுகளையும் கொடுத்து அவர் வளர்த்து கொண்டிருந்தார்.
அந்த கழுகு சிறிது நாட்களுக்குள்ளாக மிகவும் பெரியதாக வளர்ந்து விட்டது. அதனுடைய இறக்கைகள், செட்டைகள் மிகவும் பெரியதாக விரிந்து பறந்து காணப்பட்டது. அவருக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் ஒரு சில நாட்களுக்கு பிறகு அந்த கழுகு வெளியே பறந்து செல்ல வேண்டும் என்பதற்காக அந்த அறையின் கதவு திறந்து விடப்பட்டது. ஆனால் அந்த கழுகு தன்னுடைய செட்டைகளை அடித்து வெளியே செல்ல முடியவில்லை. ஒரு கழுகு செட்டைகளை அடித்து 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 அதிகமாக முயற்சி செய்தது. ஆனால் அதனாலே பறக்க முடியவில்லை. அதற்கு பின்பாக அது அப்படியே செட்டைகளை அடித்து அந்த இடத்திலேயே அது இறந்து விட்டது. அடுத்த கழுகும் தன்னுடைய செட்டைகளை அடித்து பறந்து செல்வதற்கு அதிகமாக முயற்சி செய்து அறையை விட்டு வெளியே வந்தது. சிறிது உயரம் பறந்தது. ஒரு மரக்கிளையிலே போய் அமர்ந்தது. ஆனால் அதற்கு மேல் அதனாலே செல்ல முடியவில்லை. மறுபடியுமாக கீழே தரையிலே அது விழுந்து இறந்து விட்டது. இதை பார்த்து அவர் மிகவும் வருத்தப்பட்டார். அதன் பின்புதான் அதை அறிந்து கொண்டார். கழுகு தன்னுடைய கூட்டை உயரத்திலே அது அமைக்கிறது. தன் குஞ்சுகளை அதிலிருந்து வெளியே வர வைத்து அதை அதற்கு பறப்பதற்கு அந்த செட்டைகளுக்கு பலனை கொடுக்கிறது. இவ்விதமாக அதற்கு பயிற்சி கொடுக்கப்படாவிட்டால் அது நிச்சயமாக அதனுடைய அழிவு, முடிவு அழிவாகும். ஆகவேதான் இந்த கழுகு அவ்விதமாக இறந்துவிட்டது என்பதை உணர்ந்து கொண்டார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் வரும் பொழுது, துன்பங்கள் வரும் பொழுது, ஆண்டவர் நம்மை படிப்பிக்கும் போது, ஆண்டவர் நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்காக நம்முடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே நம்மை அழைத்து கொண்டு வரும் பொழுது நாம் அதற்கு ஒப்பு கொடுத்தால்தான் நாம் அந்த கழுகை போல செட்டைகளை விரித்து பறந்து உயரே செல்கிற அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தர் நமக்கு காட்டுகிற வழியின்படி நாம் நடந்தோம் என்றால், கர்த்தர் நமக்கு உணர்த்துகிற தேவையில்லாத காரியங்களை நம்மை விட்டு எடுத்து போடுவோம் என்றால் நாம் உயரே பறந்து செல்லலாம், உன்னத அனுபவங்களை பெற்றுக்கொள்ளலாம். அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் கழுகுகளைப் போல உயரே செட்டை அடித்து கிளம்பி பறந்து செல்லுகிற அனுபவத்தை எங்களுடைய வாழ்க்கையை தாரும். ஆண்டவரே, நாங்கள் ஒரு கூட்டுக்குள்ளாக இருக்கிறவர்களாக அல்ல, உம்மாலே உணர்த்தப்பட்டு கற்பிக்கப்பட்டு உம்மாலே வழிநடத்தப்பட்டு உயரத்திலே எழுந்து பறந்து அநேக மேன்மையான அனுபவங்களை பெற்று அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.